ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீகுரவே நம. தனுசு ராசிக்கான ஐப்பசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே சனி. சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலே ராகு. ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மேசத்திலே சந்திரன். சந்திரன் நின்றது அஸ்வினி நட்சத்திரம், கேது சாரம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலே குரு. குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே, அதாவது அஷ்டமஸ்தானத்திலே செவ்வாய். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குரு சாரம் வாங்கி நிற்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னியிலே கேது. கேது உத்திரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு தனலாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே லக்கினம், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்கினமும் சூரியனும் சித்திரை நட்சத்திரத்திலே நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிகத்திலே சுக்கிரன். சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான ராசி கட்டம். தனுசு ராசிக்கான ஐப்பசி மாத கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 3, 4, 6, 8 மற்றும் 11, 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குது. உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே சனி. சனி நின்ற நட்சத்திரம் சதய நட்சத்திரம், வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ராகு சாரம். ராகு உங்களுக்கு சுகஸ்தானத்திலே 4ஆம் இடத்துல. இப்போது மூன்றாம் பாவகம் அப்படின்னு எடுத்துட்டாலே வெற்றி, வேலையாட்கள், தொழில் அபிவிருத்தி, இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். இளைய சகோதரரை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இளைய சகோதரருடனான அந்யோன்யமான உறவு அதிகரிக்கும். இளைய சகோதரருடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். மேலும் இளைய சகோதரர்கள் உங்களுக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்து தர தயாராக இருப்பார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் சொன்னால் உடனே செய்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, தொழிலிலே உங்களிடம் வேலை செய்யும் வேலையாட்கள் மிகவும் நேர்மையாகவும் உங்களுக்கு உதவியாகவும் நீங்கள் சொன்ன வேலைகளை சொன்ன நேரத்தில் முடித்து அதற்கு முன்பாகவே முடிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும்.
மேலும் வெற்றி என்றால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் எதற்காக முயற்சி பண்ணாலும் அது அரசு சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது உங்கள் அலுவலக சம்பந்தமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக எந்த ஒரு காரியத்திற்காக முயற்சி எடுத்தாலும் அனைத்திலும் வெற்றியே கிடைக்கும். மேலும் இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலே ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷ காரியங்கள் நடத்த வேண்டி இருந்தது, தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது, இந்த மாதத்திலே நடந்து நல்ல முறையாக நடந்து முடியும். மேலும் நான்காம் பாவகம் பார்த்தீங்கன்னா நான்கிலே ராகு. இந்த ராகு இருப்பதனால் பிரயாணங்கள் நிறைய செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதாவது அதிகமான பிரயாணங்கள் இருக்கும் இந்த மாதத்திலே. ஆனால் பிரயாணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பிரயாணத்திலே சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் தந்தை பற்றிய கவலை உங்களுக்கு ஏற்படும். தந்தையை நினைத்து கவலைப்படக்கூடிய அமைப்பும் தரும். இந்த பசு பால் விருத்தி என்பது பாதிக்கப்படும். ஏன்னா ராகுவின் பாம்பின் பிடியில் இருப்பதனால இந்த சுகஸ்தானம் உங்களுக்கு கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு கால்நடையின் மூலம் விரைய செலவுகளாகும். அதாவது மருத்துவ செலவு, அல்லது கால்நடைகள் தேவையில்லாமல் திடீர்னு இருந்தது அப்படியே உட்கார்ந்து இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனுபவங்கள் ஏற்படும். அதாவது கால்நடை விருத்தி இருக்காது, பாதிப்புகள் ஏற்படும். பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள், கண்டங்கள் ஏற்படும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே ஒரு ஆட்சி அதிகாரம் மிக்க ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீங்கன்னா அதுவும் கொஞ்சம் தாமதப்படும். இந்த காலகட்டத்தில் இந்த ராகுவின் பிடியில் சுகஸ்தானம் இருப்பதினாலே சுகத்திலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு பகை ஸ்தானத்திலே நிற்கிறது. அதாவது ரிஷபத்திலே குரு பகையில் நிற்குது. பகை வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாய் சாரம். உங்கள் ராசிக்கு எட்டிலே, அதாவது கடகத்திலே செவ்வாய் நீச்சமாகி நிற்கிறது. அப்போது குரு பகை, செவ்வாய் நீச்சம். அப்போ என்ன ஆகுதுன்னா ஆறாம் பாவத்துக்கு உண்டான பலன்கள் நோய், எதிரி, கடன். இந்த நோயினால் தொந்தரவு, நோயினால் பிரச்சனைகள், அவதிகள் பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த நோயெல்லாம் குணமாகக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மாதத்திலே நோய் தொந்தரவு எதுவும் இருக்காது. இருந்ததெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். மேலும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள், அதாவது உங்கள் கூடவே இருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்தங்களே உங்களுக்கு எதிரியாக இருந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள்னா வெளியில் உங்களுக்கு பார்வையில் படும் மாதிரி தெரிந்த எதிரிகள் மூலமும் பாதிப்புகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போது அந்த எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். மேலும் கடன் தொல்லை, கடன் பிரச்சனை, கடன்காரர்களால் கௌரவ பாதிப்பு, அசிங்கம் போன்றதை அனுபவித்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கடன்காரர்களால் எந்த தொந்தரவும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது. அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைபட்டு நீங்கள் அந்த கடனை விட்டு வெளியேறுவதற்கான அமைப்புகள் இந்த மாதத்திலே காட்டுகிறது. அப்போ இந்த மாதத்திலே இந்த கடன் பிரச்சனைகள் இருக்காது. 8ஆம் பாவகம் உங்கள் ராசிக்கு 8 கூடிய சந்திரன் உங்களுக்கு 5ஆம் இடத்திலே, அதாவது மேசத்திலே அஸ்வினி நட்சத்திரத்திலே கேது சாரம் வாங்கியிருக்கிறது. கேது உங்கள் ராசிக்கு 10ல் நிற்கிறது. இப்போது சந்திரன் 5ல் இருப்பதனாலேயும் 8ஆம் இடத்திலே செவ்வாய், நீச்ச செவ்வாய் அமர்ந்திருப்பதனாலேயும் உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் என்னென்ன இருந்ததோ அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் ஏதாவது ஒரு கோர்ட்டில் வழக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது வரைக்கும் உங்ககிட்ட தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலும் வந்து வம்பிழுத்து சண்டையிட்டவர்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்தவங்க, அவங்கெல்லாம் வந்து உங்களை பார்த்தா பயந்து போகிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலும், அதாவது கோர்ட்டு கேஸ் ஆனாலும் சரி, வம்பு வழக்கு பிரச்சனையானாலும் சரி, உங்களை தேடி வந்தால் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்குமே தவிர வரக்கூடியவர்களுக்கு தோல்வியும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கான அமைப்பும் உண்டு. ஆயுள் தீர்க்கமாக உண்டு. ஆயுள் தீர்க்க ஆயுள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த 8க்கு அடுத்து 11ஆம் பாவகம். இந்த 11ங்கிறது வந்து மூத்த சகோதர ஸ்தானம். மூத்த சகோதரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை, மூத்த சகோதரர்களுடன் நல்ல உறவு, மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்களுக்கு வேண்டியவற்றை அனைத்தையும் செய்யக்கூடிய அமைப்பை இந்த மாதம் உங்களுக்கு பலனாக தரும். மேலும் வெளிநாட்டு செய்திக்காக காத்திருப்பவர்கள், அந்த செய்தி உங்களுக்கு நல்ல செய்தியாக வரும். ஏன்னா 11 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 12ல் நிற்கிறது. அந்த 12ல் நிற்கக்கூடிய சுக்கிரன் வாங்கி நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், சனியோட சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றி. அப்போது உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நல்ல தகவல்களாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான தகவல்களாக வரும். அதாவது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறது, வெளிநாட்டிலே தொழில் பண்ணுறது, வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக சொல்லலாம். அது மட்டுமல்ல, இப்போது நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் ரொம்ப இணக்கமாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நண்பர்களால் உங்களுக்கு வருமானம் கூடுவதற்கான அமைப்பையுமே காட்டுகிறது.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது போட்டி பந்தயங்கள். இந்த போட்டிகளில் கலந்துக்கிறீங்க, விளையாட்டு போட்டிகள், பந்தயங்களில் கலந்துக்கிறது. அதே மாதிரி அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு லாட்ரி வாங்குறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமான மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன்னா 11ங்கிறது தனலாபஸ்தானத்திலே சேருவதனால் உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும், வியாபாரத்திலே நல்ல வருமானம் இருக்கும், அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்ல பலனையே தரும். 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த 12ஆம் பாவகத்தை எடுத்துட்டிங்கன்னா 12 கூடையவன் செவ்வாய், அதாவது விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8இலே நீச்சமாகி நிற்கிறது. இந்த செவ்வாய் நீச்சமாகி நிற்கிறது இல்லாமல் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குரு சாரம் வாங்கி உங்கள் ராசிக்கு 6இலே நிற்கிறது. அப்போது இந்த 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த தூக்கம், இதுவரைக்கும் தூக்கம் இல்லை, தூக்கமான அமைதியான தூக்கம் இல்லாது, நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இதையாவது ஒன்று நினச்சி உழண்டு கொண்டே இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு, அங்கே தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே தொழிலை ஒரு நாடு மட்டுமல்லாமல் பல நாடுகளுக்கு விஸ்தீரம் செய்வதற்கான ஒரு முயற்சி இருந்தால் அதை செய்யுங்க, அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அது மட்டும் இல்லை, உங்கள் உறவினர்கள் கணவன் மனைவிக்குள் உறவு நன்றாக இருக்கும். மேலும் உங்கள் தாய் தந்தை குழந்தைகளுடனான உறவுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த ஐப்பசி மாதம் தனுர் ராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பான மாதமாகும். இதுவரை நான் மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளிலே அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய ஜோதிடரை நேரில் சந்தித்து இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது என்று தெரிந்து அதற்குண்டான பரிகாரம் செய்வது நல்ல சிறப்பான பலன்களை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, இதற்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.